வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல். இன்றைக்கி பிரதோஷம். பிரதோஷம் அன்று சிவபெருமானை வழிபடுவது சிறப்பு. நந்தீஸ்வரரையும் இன்றைய தினம் வழிபடுவது மிகவும் சிறப்பு, மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. தென்னாட்டவருக்கு சிவனாகவும் எந்நாட்டவருக்கும் இறைவனாகவும் இருப்பவர் கைலாயத்தில் இருக்கும் சிவபெருமான் ஆவார். சிவபெருமானின் மந்திரத்தை துதிப்போருக்கு வல்லினைகள் அனைத்தும் விலகும். சிவபெருமானை முறையாக வழிபடுபவர்களுக்கு உலக வாழ்வில் அனைத்து இன்பமும் கிடைக்கப் பெற்று இறுதியில் மீண்டும் பிறவா நிலையான முக்தி பேறு கிடைக்கும். பிரதோஷ தினத்தில் காலை முதல் மாலை வரை உணவு உண்ணாமல் விரதம் இருந்து மாலை சிவ தரிசனம் செய்ய வேண்டும். சிவனுக்கு சங்குப்பூ, வில்வ இலை கொண்டு பூஜை செய்வது ரொம்பவே சிறப்பு. அப்படியான பிரதோஷ தினத்தன்றே மாலை 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக சிவன் கோவிலுக்கு சென்று பிரதோஷ தினத்தில் செய்யப்படும் சோம சுக்தவலம் வந்து, அதாவது சோம சுக்தவலம் வந்து நந்தி பகவானையும் சிவனையும் சண்டிகேஸ்வரரையும் வணங்க வேண்டும். நந்தி பகவானின் தீபாராதனைக்கு முன் மூலவரான சிவனிற்கு நடக்கும் தீபாராதனையை நந்தியின் இரண்டு கொம்புகளுக்கு இடையே பார்த்து தரிசிக்க தோஷங்கள் நீங்கி நன்மை உண்டாகும் என்று சொல்லப்படுகின்றது. அதாவது நம்ம நந்தியை வணங்குவதற்கு முன்னாடி நந்தி பகவானுக்கு தீபாராதனை காண்பித்து மூலவரான சிவனிற்கு நடக்கும் தீபாராதனையை நம்ம எப்படி பார்க்கணுன்னா, நந்தியின் இரண்டு கொம்புகளுக்கு இடையே நம்ம பார்த்து தரிசிக்க நம் மீது உள்ள தோஷங்கள் அனைத்தும் நீங்கி நன்மை உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. பிரதோஷ நேரத்தில் மட்டும் சிவபெருமானை வலம் வரும் விதத்தை சோமசுக்த பிரதட்சணம் என்று கூறுவர். சோம சுக்தம் என்றால் அபிஷேக நீர் விழும் கோமிகி தீர்த்த தொட்டியை குறிக்கும். இந்த தொட்டியை மையமாக வைத்து வலம் இடமாகவும் இடம் வலமாகவும் மேற்கொள்ளப்படும் பிரதட்சண முறையை சோமசுக்த பிரதட்சணம் அல்லது பிரதோஷ பிரதட்சணம் எனப்படும். நந்தி தேவர் வழிபாடு. அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலை கடந்த போது வாசுகி பாம்பு வெளிப்பட்ட விஷத்தை உண்ட சிவபெருமான் நந்தியின் இரு கொம்புகளுக்கிடையே நடனமாடி விஷத்தின் வெம்மையை தணித்து கொண்டார். அதை தான் பிரதோஷ நாளாக வணங்கி வருகின்றோம். நந்திதேவர் ருத்ரன், தூயவன், சைலாதி, மிருதங்க வாத்தியப்பிரியன், சிவப்பிரியன், தருணாகரமூர்த்தி, வீரமூர்த்தி, தனப்பிரியன், கனகப்பிரியன் என்ப பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகின்றார். பிரதோஷ பூஜையில் நந்திக்கு தான் முதல் அபிஷேகம் நடைபெறும். இந்த தினத்தில் நந்தி பகவானின் இரண்டு கொம்புகளுக்கு நடுவில் இறைவனை தரிசிக்க வேண்டும். கருவறைக்கு அருகே இருக்கும் நந்தியின் குறுக்கே போவதும் நந்தி குறுக்கே விழுந்து வணங்குவதும் கூடவே கூடாது. அந்த மாதிரி செய்யவே செய்யக்கூடாது. ஏன்னா நந்தீஸ்வரருக்கும் சிவனுக்கும் நடுவில் விழக்கூடாது. அந்த குறுக்க நான் மறைக்கிற மாதிரி நந்தியை மறைச்சும் வழிபடவும் கூடாது. பிரதோஷ பூஜையில் நந்தி பகவானை வழிபட்டால் சகல சௌபாகியங்களும் நமக்கு கிடைக்கும். சகல தெய்வங்களையும் வழிபட்டதற்கு ஒப்பாகும். பிரதோஷ நாளில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பதை பார்ப்போம். பிரதோஷ நாட்களில் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை நம்ம கொடுக்கலாம். கோவிலில் வில்வ இலைகளை கொண்டு சிவனை வழிபடுவது சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்கும். பிரதோஷ நாட்களில் அன்னதானமாக தயிர் சாதம் வழங்குவது இன்னும் பலம் சேர்க்கும். பசுவுக்கு உணவு கொடுக்கிறது, சந்ததி சிறக்க வாழலாம். சிவபெருமானையும் நந்தியையும் வழிபடும் போது யாருடனும் பேசாதீர்கள். எதிர்மறை எண்ணங்களை வெளிப்படுத்தாதீர்கள். சிவனின் நாமத்தை மட்டுமே நம்ம உச்சரிக்கணும். நந்தியை மறைத்து கொண்டு சிவபெருமானை எப்பொழுதுமே நம்ம வழிபடவே கூடாது. ஒரு சிலருக்கு என்னென்னா இந்த மாதிரி செஞ்சால் நம்ம நினைக்கிறது நடக்கும் அப்படின்றது நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது உண்மைதான். இப்போ நந்தீஸ்வரரை நம்ம வழிபடும்போது நந்தியோட ஒரு காதை நம்ம மூடிட்டு ஒரு காதில் நம்ம ஒரு கையை வச்சு நம்ம பேசுகிறது நந்தீஸ்வரர் மட்டும் கேட்குற மாதிரி நம்ம ரகசியமாக நம்ம பிரச்சனையை அவர்கிட்ட சொன்னோம்னா அது நடக்கும் என்று சொல்லப்படுகின்றது. நம்பிக்கையோடு நாம் செய்யும் பிரார்த்தனைகள் அத்தனையுமே கண்டிப்பாக கைகூடும் என்பது உண்மைதான். இதுவும் ஒரு நம்பிக்கையோடு செய்யப்படும் வழக்கம்தான்.
நந்தீஸ்வரர்கிட்ட நம்ம ரகசியமாக சொல்லும் அந்த ரகசியம் வந்து நந்தீஸ்வரருக்கு மட்டும்தான் கேட்கும். அவர் வந்து அதை நடத்தி கொடுப்பாரு என்று நம்பப்படுகின்றது. ஸோ நந்தீஸ்வரர் கோவிலுக்கு நம்ம போனோம்னா எப்போவுமே சிவபெருமான் வழிபடணும்னா நந்தீஸ்வரர் கொம்புகளுக்கு இடைப்பட்ட அந்த இடைவெளியில் இருந்து தான் நம்ம வந்து நந்தீஸ்வரரை பின்னாடி நின்று அந்த கொம்புக்கு நடுவில் இருக்கிற இடைவெளி வழியாக தான் நம்ம சிவனை வந்து தரிசிக்க முடியும். பிரதோஷம் விரதம் இருக்கிறவங்களுக்கு வந்து எப்போவுமே அடுத்த பிறவி என்பது கிடையவே கிடையாது. சிவனின் அருள், பரிபூரண அருள் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பிரதோஷ வழிபாடு வந்து நந்தீஸ்வரருக்கும் சிவனுக்கும் உகந்தது. பிரதோஷ வழிபாடு செய்வதனால் வந்து நம்ம நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக வாழலாம். கடைசி கால கட்டத்தில் கூட நம்ம வந்து நோய் நொடியின்றி நம்மளுடைய இறப்பு மரணம் என்பது நமக்கு வந்து வலி இல்லாத மரணத்தை தரும். அதாவது முறையாக பிரதோஷத்தில் விரதம் இருந்து விரதத்தை மேற்கொள்கிறவங்களுக்கு வலி இல்லாத மரணம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, பிரதோஷத்தன்னைக்கு முழு நேரமும் வந்து வயதானவர்களாக இருந்தால் அவங்களால முழு நேரமும் விரதம் மேற்கொள்ள முடியாதவங்க வந்து காலையில் விரதம் இருந்துட்டு மத்தியானம் சுத்தமாக சாப்பிட்டு இரவு நேரம் வந்து டிஃபன் அந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. விரதத்தில் வந்து முழு நேரமும் விரதம் இருக்க சிலரால் முடியாது. அவங்க வந்து சிலவங்க வந்து சுகர் பேஷண்ட்டாக இருப்பாங்க, சிலவங்க வந்து உடல் ஆரோக்கியத்திற்காக மாத்திரை சாப்பிட்றவங்களா இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து எந்த மாதிரி விரதத்தை மேற்கொள்ளலாம். ஒரு வேளை சாப்பாடு மட்டும் சாப்பிடாம மத்தியானம் வந்து சுத்தமாக சாப்பிட்டு நைட்டு வந்து டிஃபன் அந்த மாதிரி லைட்டாக எடுத்துக்கலாம். உண்மையிலே வந்து தெய்வத்தை நம்ம வழிபடும் போது நமக்கு அன்பு தான் முக்கியம். அன்பாக நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி இறைவனின் வழிபாடை நம்ம மேற்கொண்டாவே இறைவன் வந்து நம்மிடம் வந்து வருவாங்க. கண்டிப்பாக நமக்கு காட்சியும் கொடுப்பாங்க. கண்ணை மூடி நம்ம பிரார்த்தனை செஞ்சோம்னா நம்ம கண்ணு முன்னாடி அவங்க காட்சி கொடுப்பாங்க. உடம்பை ரொம்ப வருத்தி அந்த விரதத்தை மேற்கொள்ள முடியாதவர்கள் எளிமையான முறையில் நீங்கள் மேற்கொள்ளலாம். காலையில் கூட சாப்பிட முடியாது, மாத்திரையெல்லாம் சாப்பிடக்கூடிய சூழ்நிலை இருந்தால் அவங்க வந்து விரதத்தை தவிர்த்து அவங்க சுத்தமாக சாப்பிட்டு மனமாற மனசார சிவனை வழிபட்டு சிவன் கோவிலுக்கு போயிட்டு வந்தாவே அவங்க வந்து பிரார்த்தனை நிச்சயமாக கைகூடும். அவங்கள வந்து சிவபெருமானும் நந்தீஸ்வரரும் நிச்சயமாக வந்து பாதுகாப்பாங்க. அவங்க பாதுகாப்பு நிச்சயமாக அவங்களுக்கும் கிடைக்கும் என்பது தான். அது மட்டும் இல்லை, நம்பிக்கையும் அன்பும் நம்ம வந்து ஆத்மார்த்தமாக தெய்வத்துக்கிட்ட போகும் பொழுது அவங்க வந்து நம்ம கிட்ட நெருங்கி வந்துடுவாங்க. இதை இந்த பதிவில் நான் பதிவிடுறேன். இப்போ சிவனை பற்றி ஒரு பாடல் வரிகளை பார்ப்போம்.
நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கலியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. ஆகமம் ஆகனின் அன்னைப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறை நடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பெங்ககத்தன் பேய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன்றன் பூங்கழல்கள் வெல்க.